வணக்கங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பகிர்ந்துக்கணும். ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்குமே. ஏன் அப்படின்னா, ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா தெரியாதவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத கேட்பாங்க. ஆனால் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே பாரேன், இது வீடியோவில் ஏதோ பேசியிருக்கு பாரேன், வா வா கமெண்ட்டில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு படித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கமெண்ட்டை தான் எதிர்பார்த்து ஓடி போய் பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க. அப்படி நம்ம கமெண்ட்டையும் படித்தாங்களாம், பார்த்தாங்களாம். பார்த்துட்டு என்னடா அது ஒரு கமெண்ட்டு கூட பேர்டு வேர்டு இல்லை, ஒரு கமெண்ட்டில் கூட திட்டி போடலை, என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வீடியோவை பார்த்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் கேள்விப்பட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம சேனலில் நம்ம வந்து இது வரைக்கும் பேசியிருக்கிற எல்லா பேச்சுக்களுக்கும் கீழேயும் கமெண்ட் வந்திருக்கு. ஆனால் எதுவுமே வந்து பேடு வேர்டோட இருக்கிற கமெண்ட்டாக இல்லை. அதிலிருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நாம் கரெக்டான வழியில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. நாம் போடுற வீடியோக்களை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கமெண்ட் போடுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய மனசு எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு நல்லது நடந்துராதா, இந்த மக்கள் ஏன் இப்படி இருக்காங்க, இந்த மக்களுக்கு புரிதல் ஏற்படணும். இது எல்லாத்தையும் சுருக்க சொல்லணும் அப்படின்னா அனுதாபம், இரக்கம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு உள்ளவங்க தான் நம்ம வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம வீடியோவுக்கு கீழே கமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவாகவே இப்போ நான் நம்புகிறேங்க. ரொம்ப நன்றி மீண்டும் ஒரு தடவை உங்கள் எல்லாருக்குமே. எனக்கு இன்னும் மேலே மேலே நிறைய சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா பல விஷயங்களை பற்றி நம்ம சேனலில் பேசிகிட்டே வரோம். நல்லதும் பேசுகிறோம், நடக்க இருக்கிறதையும் பேசுகிறோம். ஸோ நல்லதாகவே பேசுவோம் எல்லாத்தையும். நன்றிங்க, ரொம்ப நன்றி.